கிரில் போட வச்சாங்க. நிறைய பேர் கேர் எடுத்தாங்க. ஸோ அந்த கேரு, அந்த அவேர்னஸ்ஸு இங்கேயும் வரட்டு அப்படிங்கிறது ஒரு இன்டென்ஷன். ரெண்டாவது, நம்ம காவல்துறை, இங்கே நம்ம எஸ்பி சார் வந்திருக்கிறாரு, நம்ம ரத்னகுமார் சார் இருக்கிறாரு, உங்களுக்கெல்லாம் தெரியும். நாம் கண்ணில் பார்க்குறது காவல்துறை ஒன்று, நம்ம கண்ணுக்கு தெரியுது. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாதே அண்டர் கரண்ட்டில் அவங்க நிறைய வேலை செய்கிறாங்க இந்த சமாஜ, இந்த சொசைட்டியை காப்பாற்றுறதுக்காக. அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நம்ம கண்ணுக்கே அது தெரியாது, அவங்க சொல்லிக்க மாட்டாங்க. அது உள்ளதான் நடக்கும். நம்மளுக்கு என்ன வந்தாங்க, ஏதோ ஒரு கிரைம் பிடிச்சாங்க, ஏதோ ஒன்று கொலை பிடிச்சாங்க, இவ்வளோ தான். ஆனால் அண்டர் கரண்ட்டில் இந்த சொசைட்டி காப்பாற்றுறதுக்காக அந்த போலீஸுங்கிற ஒரு சிஸ்டம் எவ்வளோ டீப்பாக வேலை செய்யுது, எவ்வளோ டெடிக்கேஷனாக வேலை செய்யுது, அதுக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஷன் செய்யுது அப்படிங்கிறது அவங்க சொன்னப்போ தான் எனக்கும் தெரியுது. ஸோ நான் தண்டுபாளையம் 2 பண்ண படம் பண்ணப்போ அது ஒரு டிஸ்கஷன் ஆச்சு. அதில் வந்து நம்ம டைரக்டர் என்ன பண்ணிட்டாரு, நல்லவங்களை காமிச்சிட்டாரு கேங்கு. ஸோ அதனால சில பேரெல்லாம் அப்செட் ஆகிட்டாங்க, என்னங்க திடீர்னு போய் அவங்கள இந்த மாதிரி குடும்பம் நல்லவங்களை காமிச்சிட்டிங்களே அப்படின்ட்டு. அப்புறம் நான் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறப்ப தான் ரொம்ப ரொம்ப டீப்பாக போச்சு. அப்போ தான் தெரிஞ்சது, இந்த ரூட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக இல்லை, ரொம்ப டீப்பில் இருக்குது, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை ஏன் நம்ம ஸ்க்ரீன் மேலே எட்டு வரக்கூடாது? ஒன்று சார், ஒன்று படம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காதல் சப்ஜெக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, இன்னொன்று க்ரைம் சப்ஜெக்ட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக் இன்சிடென்ட்ஸ் இருக்குல்ல, இதை நீங்கள் பேஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு உண்மையாக சொல்கிறேன், கட்ஸ் வேணும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் ஆசை தான், எல்லாம் நானும் டைரக்ஷன் பண்ணிட்டு வந்தேன். ஸ்கிரிப்ட் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கல்ல, அப்போ தான் உங்களுக்கு கொஸ்டின் ரைஸ் ஆகும். இந்த மாதிரி ரைஸ் எடுத்தால், இந்த மாதிரி எடுத்தால் நம்ம வீட்டு விட்டே வெளியே துரத்திடுவாங்களா இந்த படத்தை, இந்த மாதிரி எடுத்தால் சொசைட்டியில் நம்ம என்ன சொல்லுவாங்க, நண்பர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்மளை அசிங்கப்பட்டுக்குவாங்க. இந்த மாதிரி திங்க் பண்ணுவான் ஒரு மனுஷன். இல்லை இல்லை நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லா தான் படம் எடுப்பேன், அந்த ஸ்கிரிப்டை மட்டும் சொல்ல வச்சுப்பாங்க. இல்லைன்னா சும்மா மேலே மேலே படம் எடுத்துட்டு அந்த படம் ஃப்ளாப் ஆக்கிடுவான். ஆனால் எனக்கு அப்படி இல்லை, அந்த படத்துக்கு என்ன வேணும் அந்த எக்ஸிக்யூட் பண்ணணும், அவ்வளோ. இல்லை அந்த சப்ஜெக்ட் டச் பண்ணக்கூடாது. நான் டச் பண்ணேன், எனக்கு நிறைய காமெண்ட்ஸ் வந்தது, என்னங்க அவ்வளோ மோசமாக எடுத்துருக்கீங்க, என்னங்க அவ்வளோ இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நிறைய நிறைய வந்தது. பட் I don't care. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் தொட்டால் அதை டச் பண்ணி ஆகணும், அதை டச் பண்ணால் தான் உண்மையை சொல்ல முடியும். ஸோ அதுதான் இந்த படத்தில் டச் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ட்ரெய்லர் தெரியும், சென்சார் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதுக்கு மாதிரி அது எவ்வளோ மோசமான கேங்கு, எவ்வளோ கொடூரமான கேங்கு அப்படிங்கிறது காமிக்கணும். நான் சொன்னேன் சொசைட்டியில் மாதிரி எல்லாம் டோர் வச்சாங்க, கேட் வச்சாங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். யாரும் ஒருத்தர் சொல்லுங்கள், பாருங்கள் அந்த ரோட்டில் போகாதீங்க ஒரு நாய் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், அந்த நாயை கடிக்குங்க அப்படின்னு. ரொம்ப அசால்ட்டாக தான் போவான். ஏன்னா நாய் தானே, ஒரு கல் எடுத்து அடிச்சா ஓடிடும்ட்டு. ஆனால் அந்த நாய் ரொம்ப கொடூரமாக கடிக்கிறதோ இல்லை அவங்கள போட்டு ஏதோ வேறு மாதிரி டார்ச்சர் கொடுக்குறதோ ஒரு வீடியோ நீங்கள் காமிச்சிட்டு ஒரு நாய் இருக்குன்னு சொல்லி பாருங்கள், எவ்வளோ அலர்ட்டாக இருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி வெறும் கதை சொன்னால் மட்டும் பத்தாது, அவங்க எவ்வளோ கொடூரமாக இருக்கிறாங்க அப்படின்னு காமிச்சாதான் உண்மையிலே ஒரு அண்ணனுக்கோ தங்கச்சி மேலே, ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி மேலே, ஒரு அப்பனுக்கு அம்மா மேலே இந்த மாதிரி ஒரு டென்ஷன் க்ரியேட் ஆகும். அதுதான் இது வந்து ட்ரை. அப்புறம் இன்னொன்று, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் அது அண்டர் கரண்ட்டில் எவ்வளோ ஒர்க் செய்யுது அப்படிங்கிறது நம்ம கிரைம் செல்வராஜ் சாருக்கு எல்லாம் தெரியும். ரொம்ப டீட்டெயிலாக போயிருக்கிறாரு, அவர் சொல்லுவார். ஸோ அது ஒன்று. ஸோ இது ஒன்று, இது வந்து கண்டென்ட்டு. இந்த மாதிரி கண்டென்ட் வந்து யாரும் டச் பண்ணதில்லை. டச் பண்ணதில்லை மீன்ஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, கேட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி டீப்பான கண்டென்ட் இது. நாங்கள் கர்நாடகா, எங்களுக்கு இதெல்லாம் தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. உண்மையை சொல்ல போனால் இந்த சப்ஜெக்டை டச் பண்ணுறதுக்கு போனால் கேஸ் விழுகுது. இப்போ நானும் கூட உங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்காக நிறையா இன்சிடென்ட் சொல்லணும்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் சொன்னால் ஏன்னா நான் 2 டைம் போஸ்டர்ஸ் போட்டேன். ஃபஸ்ட்டு ட்ரை படம் ஷூட்டிங் முடிஞ்ச ஒரு போஸ்டர் போட்டேன், இப்போ ஒரு எல்லா போஸ்டர் போட்டுருக்கிறேன். சொல்ல முடியாது, அந்த கேங் இங்கே யாராவது சுற்றிட்டு இருந்தாலும் சுற்றிட்டு இருப்பாங்க. அவன் என்ன பேசுகிறான் என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு யூடியூப்லலாம் நோண்டுவாங்க, எங்கேருந்து கேஸ் போடலாம், எப்படி கேஸ் போடலாம், எப்படி இந்த படத்தை நிற்க வைக்கலாம், எப்படி ஸ்டே ஆகிட்டு வரலாம். அதுக்கு ஒரு ட்ரூப்பே ஒர்க் பண்ணுது. அது மட்டும் இல்லை, இன்னொரு ட்ரூப் இருக்குது, நம்மளை தேடி வந்து நம்மளுக்கு சேலஞ்ச் கூட பண்ணுவாங்க, மிரட்டல். இந்த மிரட்டல் இருக்கிற தான் சாப்டர் 2 வந்து நல்லவங்களா காமிச்சிட்டார். இந்த மாதிரி இது இந்த ரூட்ஸ் இன்னும் இருக்குது சார். ஸ்பெஷலாக அவர் சொல்ல போனால் கர்நாடகாவில் இது கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால இந்த ரூட்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணிருக்கிறது சவுத் இந்தியாவில், தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில் ஸ்டில் இருக்குது. ஆனால் அது வேறு ரூட்டில் போயிட்டுருக்கு, வேறு இதில் போயிட்டுருக்கு. அது நம்ம உள்ளே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அவங்களும் எல்லாம் அப்பப்போ எல்லாம் என்னென்ன ஆக்ஷன் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. எங்கெங்கே எல்லாம் எப்படி கட் பண்ணணும் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இதை வச்சு கண்டென்ட் பண்ணிடுறோம். ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு, புது கண்டென்ட்டு, புது ஸ்க்ரீன் ப்ளே. இது சாப்டர் 1 தான். இது வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்கும், ஆடியன்ஸ் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காக. சாப்டர் 2 வந்து அவுட் ஆஃப் அவுட்டு ரியலிஸ்டிக்காக இருக்கும். எல்லோரும் ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க, ஒரு நல்லதாக ஒரு விஷ் பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கள். Thank you.
நன்றி சார், நன்றி.
டேரக்டர்கிட்ட நான் நன்றி சொல்கிறேன், அதுபோல் நம்ம க்ரூக்கிட்டே. அதை விட நான் சோனியா மாமோட ஒரு பெரிய ஃபேன் மேம். சின்ன வயசுலேயே இருந்து நிறைய மூவி பார்த்துருக்கேன். அப்போ நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை ஃப்யூச்சரில் எனக்கும் அவர் கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படி. ஸோ ரொம்ப சந்தோஷம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் தமிழ் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டு கிடையாது, கேரளா தான் இருந்தாலும் தமிழ் பேசணும் அப்படி ஆசையாக இருக்குது. அதனால தான் இங்கே வர்றதுக்கும் உங்களை எல்லாரையும் பார்க்குறதுக்கும் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிருக்கா. ரொம்ப சந்தோஷம். எல்லா சக்ஸஸும் நம்ம மூவிக்கு இருக்கட்டும். Thank you so much.
நன்றி. அடுத்ததாக நடிகர் பிர்லா போஸ் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
சிறப்பு விருந்தினர்களுக்கும் அப்புறம் பத்திரிகை வலைதள ஊடக நண்பர்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை வந்து தெரிவிச்சுக்கிறேன். சார், நல்ல டிசைன் சார் ஆர்டிஸ்ட்க்கு. எனக்கு இந்த டீமுக்கு வந்து அறிமுகப்படுத்தின கோவிந்தராஜ் சாருக்கு உண்மையாகவே, அப்புறம் பாபு சாருக்கு வந்து என்னுடைய வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முயற்சி வெற்றி அடையணும் ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணுறேன். நன்றி.
நன்றி சார்.
வணக்கம். Good evening. First of all, thank you everyone for coming here and supporting us. First time negative role பண்ணிருக்கேன். கொஞ்சம் on the first day I was hesitant and nervous, but thanks to the director with his confidence and thanks to Vanitha for being a wonderful co-star. And I think I got that confidence because of everyone being around. Like people around me made me feel very comfortable. So நல்லா வந்திருக்கு. I kind of liked the trailer, something different. I hope you all like it too, and all the best to the team, and thank you so much. Thank you.
Thank you.
ரெண்டு பேரும் யோசிக்காத ரொம்ப ஹாப்பியாக கால் ஷீட் கொடுத்தாங்க. நான் அது ரிக்வெஸ்ட் பண்ணேன், மேடம் கேரக்டர் கொஞ்சம் இது மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வாங்க மேடம், கொஞ்சம் டீப்பாக ஒர்க் பண்ணு மேடம் அப்படின்னு நல்லா ரிக்வெஸ்ட் பண்ணேன். அவங்கெல்லாம் எதுவுமே என்னடா நாம ஒரு ஆர்டிஸ்ட்டு, நம்மளுக்கு வந்து ஒரு டைரக்டர் இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு ஒன்றும் ஃபீல் ஆகலை. சரிங்க சார் ஓகே அப்படின்னாங்க, அவ்வளோதான். அப்புறம் நான் மேடம் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சொன்னேன். நான் ரெஃபரன்ஸ் அனுப்பலை, ஏன்னா நானே திங்க் பண்ணேன், இல்லை இல்லை அந்த அளவுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் அனுப்புகிற அளவுக்கு எல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க ரெண்டு பேரும், தப்பு நம்ம சொன்னதுன்னு சொல்லிட்டு நான் சும்மா ஆகிட்டேன். அதனால் ஒரு சின்ன பதட்டம் இருந்தது. ஏன்னா நம்ம பேசிட்டு வந்தோம், சொல்லிட்டு வந்தோம், ஸ்க்ரீன் மேலே எப்படி ஷேர் பண்ணுவாங்களோ என்னமோ ரெண்டு பேரும் அப்படின்ட்டு. அது ஃபஸ்ட்டு ஷாட் வச்சப்ப கலக்கிட்டாங்க ரெண்டு பேரும். Extraordinary performance, extraordinary performance. ஒரு படத்துக்கு ஒரு புது இது கிரியேட் ஆயிடுச்சு, என்ன கலர் கிரியேட் ஆயிடுச்சு ரெண்டு பேர்த்தினால. அதனால் ரெண்டு பேருக்கும் நான் ஸ்பெஷலாக ரொம்ப நன்றி சொல்கிறேன் madam. Madam thank you, thank you very much.
சாலே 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 டிங்கிடுக்கிற டிக்கிற டிக்கிற டிங்கிடுக்கிறடா ஹா டிங்கிடுக்கிற டிங்கிடுக்கிற டிக்கிற டிக்கிடா மாமாய். Thank you, thank you so much.
Super super, நன்றி.
கைத்தட்டிய 10 பேருக்கு நன்றி சொல்லி மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. டைகர் வெங்கட் அவர்கள்தான் தயாரிப்பாளர் என்று நினைக்கிறேன். 3 மடங்கு முதலீடை பெரிய பணத்தை கட்டுக்கட்டாக பெறுவதால் இவருக்கு கைத்தட்டுங்கள். ஏனென்றால் அந்த ரெட்டையர்கள் தான் இதற்கு காரணம். அங்க பாருங்க, அந்த பார்வையை பாருங்க, வெற்றி பார்வை. அன்பு சகோதரி ஒரு சிங்கம் மாதிரி உட்கார்ந்துருக்காங்க.
சுருட்டு குடித்து சுருட்டி அடித்த சோனியா அவர்களுக்கும் மருட்டும் வெருட்டும் பார்வையிலே விழியிலே வெடிகுண்டை போடக்கூடிய ஒரு வேங்கையாக இருக்கும் செல்வி அவர்களுக்கும் செல்வியை கருணாநிதி வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி. ஒளிப்பதிவாளர் பேர் பாருங்கள், இளங்கோ. ஏன் இந்த அறிஞர் பெருமக்கள், இந்த வெற்றியாளர்கள் இங்கே இருக்கிறார்கள் தெரியுமா? விஜய் முரளி இதை குறிப்பு கூட எழுதுகிறார். பாராட்டுவது அந்த இளங்கோ ஒளிப்பதிவாளர் பாராட்ட வேண்டும். அதை போலியாக பாராட்டினால் நக்கலாக, நகைச்சுவையாக, கேலியாக, கிண்டலாக, அங்கதமாக ஆகி போயிடும். உண்மையிலே இந்த படத்தை எடுத்திருக்கிற இவர் ஒரு பெரிய ஒரு தைரியசாலி. இங்கே பாருங்க, காவல்துறை, கலைத்துறை, எல்லா துறை, உளவுத்துறை, நான் ஒரு கல்வித்துறை, கவிதைத்துறை, ஆனால் உலகத்திலே சிறந்த துறை, ஆண்டியை ஒரு நிமிடத்தில் அரசராக்கும் ஒரே துறை வெற்றி துறை, வெல்லும் துறை, அதுதான் வெள்ளித்திரை. நேத்துக்கு ஆண்டியா இருப்பான், இன்னைக்கு அரசனாயிருவான். பெத்தவளை விட்டு, பெண்டாட்டியை விட்டு, கட்டியவளை விட்டு, குழந்தைகளை எல்லாம் விட்டு இங்கே சுத்தி திரிகிறார்கள் என்றால் சும்மாவில்லை. ஒரே நாள் ராஜா கூஜா ஆவான், கூஜா ராஜா ஆவான். அதுதான் சினிமாவுடைய மேஜிக். இங்க மட்டும்தாங்க சமதர்மமே இருக்கு, சமத்துவம் இருக்கு. புனிதமான துறை என்ன எதுன்னு கேட்டா அது திரைத்துறை தான். தகுதி இருந்தா அவனை யாரும் ஜெயிக்க முடியாது, தகுதி இல்லைன்னா அவன் ஜெயிச்சாலும் ஜெயிக்க முடியாது. என்ன அருமையான மனிதர்கள். புகழ்வது, பாராட்டுவது ஒரு மனிதனை ஊக்கப்படுத்தும். சில பேர் என்னதான் கொடுத்தாலும் பாராட்டவே மாட்டான். என்ன இருக்கு, அவெல்லாம் இருந்து வேஸ்ட். ஃபேஸ்புக்கில் லைக் போட்டா அவன் உலக சொத்தே கொடுத்துறாப்புல நிறைய பேர் இருக்கான். அவெல்லாம் எதுக்கு பிறந்திருக்கிறான்? மதங்கள் காட்ட பல குறியீடு, எல்லா மனிதனும் விலங்கின் வெளிப்பாடு. தாய் வீடு அடுத்து சுடுகாடு, இதில் தத்தி நடப்பது பெரும்பாடு. எவ்வளவு கஷ்டம். அதனாலதான் அவரே பாட்டு எழுதிட்டார். நீங்களே பாட்டு எழுதிட்டீங்களா? ஒரே ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார், அது நல்ல விஷயம். இப்ப அந்த காவல்துறை அதிகாரி சொன்னார், ஐயா ரோஸ் கலர் அட்டை, ஐயா பேரு பழனிக்குமார். அவர் வந்து நிற்கும் போதே ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி இருந்துச்சு எனக்கு. என்னமோ பயமா வேற இருந்துச்சு எனக்கு. அப்படி வந்தார். அவர்லாம் ஓய்வு பெற்றேன்னு சொன்னா நம்புவாங்களா? நான்லாம் ஓய்வு பெற்றேன் நம்பலாம், அண்ணன் சொல்ல நம்பலாம்.
ஐயா அவர்கள் வந்து சொன்னாங்க, அந்த இளங்கோவை அவர் போன்ற எல்லாமே இங்கே வாழ்த்துக்கிறார்கள். இந்த இளங்கோ அந்த ஒளிப்பதிவாளர் எனக்கு வேண்டியவர் நண்பர், இசையமைப்பாளர் நாளை முதல் வேண்டியவர். ஏன்னா பாட்டு கொடுப்பார். ஏன்னா அழகி படத்துல 25,000 பேருக்கு மேல கலந்துகிட்ட போட்டியில நான் தான் முதல் பரிசு வாங்கினேன். ரொம்ப வருஷமா விஜய் முரளியனே எனக்கு பாட்டு தரேன்னு சொல்றார். புகழ்றான் கண்ணகி அந்த ஃபர்ஸ்ட் நைட்ல, மாசு இல்லாத பொண்ணே. அவன் சொல்றான், உலகத்துல அப்படி கவிதையே கிடையாதுங்க, you are a music without இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்கிறான். மாசில்லா பொண்ணே, வலம்புரி முத்தே, காசர் விரைய கரும்பே தேனே, அரும்பெறல் பாவாய். ஃபர்ஸ்ட் நைட் அந்த பொண்ணு 12 வயசு உட்காந்துருக்கும், 16 வயசு. மாசில்லாத பொண்ணுங்கிறா. வலம்புரி முத்தே, காசர் விரைய கரும்பே தேனே, அரும்பெறல் பாவாய், ஆவியில் மருந்தே, பெரும்பிடி வணிகர் பெரும்பட மகளே, மலையிடை பிறவா மணியை என்கோ, அலையிடை பிறவா அமிர்த என்கோ, யாழிடை பிறவா இசையை என்கோ, யாழிடை பிறவா இசையை என்கோங்கிறான். அந்த பொண்ணு தூங்கிடுச்சு. ஃபர்ஸ்ட் நைட்ல போயிட்டு இவ்வளவு கவிதை பண்ணா. உண்மையிலே இந்த அண்ணன் விஜயமுரளி அவர்கள் சொன்னார், அற்புதமான சகோதரர். அவர் பிஆர்ஓல டைகர் வெங்கட், இவர் இயக்குனர் டைகர் வெங்கட், அந்த டைகர் வெங்கட். அவர் சொன்னார், கதையை சொல்லிட்டார் போன்ல, ஒரு சுவை இருந்தா அது திகட்டிடும். இதை நம்முடைய உலகத்திலே மிகப்பெரிய அறிஞன், மிகப்பெரிய கவிஞன், மிகப்பெரிய தத்துவ ஞானி தொல்காப்பியர் சொல்றார். எல்லா சுவையும் இருந்தா தான் ரசிச்சு சாப்பிட முடியும், கேட்க முடியும், பார்க்க முடியும். அவ சொல்றா, இன்பத்து வருத்தல், துன்பத்து புலம்பல், எதிர்வது பெறுதல், ஏதமாதல், பசியடல் நிற்றல், பசலை பாய்தல், உண்டியில் குறைதல், உடம்பு நடி சுருங்கல், கண்துயில் வருத்தல், கனவோடு மயங்கல், அப்படி சொல்லிக்கிட்டே போறோம். அத்தனை சுவையும் சொல்லிட்டு போறோம். அவ்வளவு அத்தனை சுவையும் இருக்கக்கூடிய ஒரு ஓவியம் ஆலயம் தண்டுபாளையம். 8 சுவையை சொல்றான். யாரோ ஒருத்தர் விசில் அடிச்சிருக்கார், வீட்டுல வந்து பாக்குறாங்க அவங்கள. 8 சுவை, நகையே, அழுகை. இதை விட உலகத்துல உலக மொழிகளே கிடையாது இந்த மாதிரி ஒரு தத்துவ ஞானி. எவன் மதிக்கிறாங்க நம்மள? தமிழ்ல வேணா பேர் வைக்கிறானா? உன் பேர் என்னமான்னு கேட்டா ரோசிங்குது, உங்க அம்மா பேர் லூசிங்குது. நிறைய பேர் மோகத்துல கிடக்குறான். விக்னேஷ் விக்கிக்கிட்டே இருப்பான் போல, முகேஷ் முக்கிக்கிட்டே இருப்பான் போல, கண்ணன், அமுதன், நிலா, நந்தினி, எவ்வளவு அழகான பேர். தொல்காப்பியர் சொல்றார், அந்த சுவை உள்ளது இந்த படம். நகையே, அழுகை, இளிவரல், மறுக்கை, சிரிப்பு, அழுகை, நகைய, அழுகை, இளிவரல், மறுக்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்று என்கிறார். இந்த படத்தில் ஒரே ஒரு சிறப்பு, அரை நிமிடத்தில் முடிக்கிறேன். திரு சினிமால சாதாரண கிடையாது. இதெல்லாம் சில பேர் ஓரமா வந்து நிப்பா, சீக்கிரம் முடிங்கிறது. சில பேர் கொட்டாய் விட விட. நன்றி, வணக்கம்.
பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் very nice to see you as always. And மேடையில் அமர்ந்திருக்கோம் எல்லாருக்குமே வணக்கம், நன்றி. நிறைய நல்ல விஷயங்கள் அப்ரிசியேஷன் வந்தது, அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து வரும்போது ஆக்சுவலி வந்து உண்மையாக சொல்லணுன்னா தமிழ் ஆர்டிஸ்ட்க்கு, அதாவது தமிழுங்கிறது மொழி தமிழ்னு இல்லை. இப்போ Sonia Agarwal வந்து அகர்வாலாக இருக்கலாம், ஆனால் அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் நடிகை தான். She is totally a Tamil girl. So நம்ம இங்கேயே உட்காந்து தமிழ்நாடை நம்பி, தமிழ் இண்டஸ்ட்ரியை நம்பி இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு பெரிய வாய்ப்புகள் வர்றதில்லை. It's very unfortunate. Industry வந்து ரீஎன்ட்ரி ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து நிறைய படங்கள், கிட்டத்தட்ட 25 films have completed இந்த பாஸ்ட் 2 இயர்ஸ். இத்தனை படங்கள் நான் பண்ண நிறைய கேரக்டர்ஸ் எல்லாமே படங்கள் இப்போ தான் ரிலீஸ், ஒரு சிலது ரிலீஸ் ஆகிட்டுருக்கு, ஒரு சிலது எண்டிங் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டேஜில், அந்த மாதிரி நிறைய விஷயம், நிறைய படங்கள். ஆனால் இந்த 25 படங்களில் கூட நான் எதிர்பார்த்த மாதிரி நெகட்டிவ் பண்ணுறேன், பாசிட்டிவ் பண்ணுறேன், different variety of characters, police, நிறைய போலீஸ் ஆக்சுவலி, அண்ட் லாயர், எல்லா விதமான ரோல்ஸ், டிஃப்ரெண்ட் கலர் கண்டிப்பாக எனக்கு வருது. ஆனால் வந்து ஒரு நேட்டிவிட்டியான ஒரு சப்ஜெக்டில் அந்த ஒரு நேட்டிவிட்டி நம்ம பார்த்து வளர்ந்த சினிமா, 90லலாம் நாங்கள் பார்த்த சினிமா, இன்னைக்கு அந்த மாதிரி படங்கள் ரொம்ப கம்மியாக தான் எடுக்கிறாங்க. ஆனால் எப்போ அந்த மாதிரி படங்கள் எடுத்தாலும் கண்டிப்பாக அது வந்து வெற்றி அடையுது. ஆனால் அதுக்கான டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க. அந்த காலத்தில் வந்து எஸ்பெஷலி I think உங்கள் எல்லாருக்குமே ரிலேட் பண்ண முடியும். நான் வளரும்போது அம்மா அப்பாவோட டேடியோட எவ்வளோ ஷூட்டிங்ஸ் நான் போயிருக்கேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு, கோபிச்செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி, எங்களது சம்மர் ஹாலிடே, எந்த ஹாலிடேயாக இருந்தாலும் அந்த அந்த பெல்ட்டில் தான் வந்து இருப்போம். ஏன்னா ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் இருப்போம். ஸோ சின்ன பிள்ளையிலேருந்தே நான் நிறைய பார்த்துருக்கேன் இந்த மாதிரி. So I fascinated by it. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு கிடைக்கிற ரோல்ஸ், அவருக்கு அந்த கெட்டப்பு, அதே மாதிரி ராதிகா அக்கா அந்த டைம்லலாம் என்ன ரோல்ஸ், என்ன படங்கள். இன்னைக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இன்னைக்கு பெண்களுக்கு வேற மாதிரி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறாங்க. மொத்த வேட்டையும் தூக்கி அந்த லேடி மேலே போட்டுடுறாங்க. அதில் நிறைய வந்து வெற்றி அடைய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு இதில் அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒரு ராவா, ஒரு நேட்டிவிட்டியான ஒரு கெட்டப்பில், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல் ஏன் நமக்கு வர மாட்டேங்குது? சாரி டு சே, ஆனால் நிறைய மலையாளம் ஆர்டிஸ்ட்க்கு கிடைக்கிது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் நடிகைகளுக்கு கிடைக்கல. ஸோ எனக்கு அது உள்ளுக்குள்ளே உறுத்திட்டு தான் இருந்தது. இந்த படம் வந்தப்போ வெங்கட் சார் வந்து காண்டாக்ட் பண்ணாங்க. சொன்னப்போ எனக்கு இன்ட்ரீக் ஆச்சு. ஏன்னா எனக்கு இந்த படம் பற்றி பெருசாக தெரியல. பட் அவர் தண்டுபாளையம்னு நான் ஏதோ ஊர் பேர், ஸோ ஏதோ நேட்டிவிட்டின்னு சொல்லி நம்பிட்டேன். நான் அப்படி மிஸ்லீட் ஆனேன் ஆக்சுவலி. இவ்வளோ நொட்டோரியஸான படத்தில் அதில் ஒரு கேங் லீடராக என்ன போட்டு அது வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறது ஓகே, ஆனால் பண்ணுறது நான். இது கேஜிஎஃப் படத்தில் சொல்கிற மாதிரி violence, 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 I don't like violence but violence loves மீன்ற மாதிரி கரெக்டாக வந்து எனக்குன்னு அட்ராக்ட் ஆகுது சில விஷயங்கள் கான்ட்ரவர்சியில். பட் அந்த கான்ட்ரவர்சியுமே ஒரு பாசிட்டிவிட்டியில் இன்னைக்கு பப்ளிசிட்டி ரொம்ப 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 முக்கியம். வெங்கட் சார் வந்து சொன்னப்போ எனக்கு கான்செப்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பண்ணாத கேரக்டராக இருந்தது. I was very excited. ஏன்னா வித்தவுட் மேக்கப், கொஞ்சம் டல் மேக்கப், கொஞ்சம் டார்க்காகவே போட்டு கொஞ்சம் அந்த மாதிரி கெட்டப், அந்த ப்ரீவியஸ் படங்களோட ரெஃபரன்ஸை நானே எடுத்து பார்த்தேன். அவங்க பண்ணியிருந்தது ரொம்ப ராவாக ரொம்ப நல்லா இருந்தது. So I was very excited. And சோனியாவோட combination சொன்னாங்க. நான் வந்து Sonia, to be very honest, I appreciate her a lot. ஏன்னா நான் ஒரு 2-3 சப்ஜெக்ட் இந்த மாதிரி காம்பினேஷன் ஆர்டிஸ்ட் வந்து ஈவன் இன் தெலுங்கு, பேர் சொல்ல விரும்பல, ஆனால் என்னோட காம்பினேஷன் அந்த ஆர்டிஸ்டுக்கு ஈக்குவல் அப்படின்னும் போது அவங்க பண்ணல. ஏன் அப்படின்னா விமனுக்கு வந்து ஜென்ரலாகவே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. பொம்பளைங்க நம்மளே ஒத்துப்போம், கண்டிப்பாக ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது, ஒரு போட்டி பொறாமை இருக்குது. யார் பெட்டராக பண்ணுவோம் அப்படிங்கிற போட்டி பொறாமை வந்து என்றைக்குமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு நல்ல படம் அமையும். நீங்கள் பார்த்த அந்த ட்ரெய்லர் அதுதான், நீங்கள் பார்க்குற இந்த போஸ்டர் இதுதான். நிறைய பேர் எனக்கு ஒரு சில பெரிய டைரக்டர்ஸ் வந்து இந்த ரீசன்ட் அவங்க ஃபர்ஸ்ட் போஸ்டர் அடித்தாங்க, அப்புறம் இப்போது I think poster திரும்பி அடிச்சிருக்கீங்க, நான் பார்க்கல. அதுதான் நான் ஊர்லேருந்து நான் ஆக்சுவலி இன்னைக்கு தான் வந்தேன். ஸோ அப்போது இந்த போஸ்டர் பார்த்து எனக்கு ஒரு 4-5 மிகப்பெரிய டைரக்டர் இன்னைக்கு கரண்ட்ல இருக்கிறவங்க, நாட் பழைய டைரக்டர், இன்னைக்கு இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணி அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் ஒரு டைரக்டர் வந்து நான் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன் டி நகரில் அந்த போஸ்டரை, எவ்வளோ எமோஷன் இருக்குது, எவ்வளோ ஒரு காம்பினேஷன் இருக்குது, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கெமிஸ்ட்ரி, அண்ட் அந்த பிளட்டு, அந்த அந்த தோரணை, அந்த ஒரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷன் ஸ்டில் எடுத்தது ஃபோட்டோகிராஃபருக்கும் நன்றி நன்றி. They has taken our brilliant photographs. So அவங்க வந்து அதை சேலஞ்சாக எடுத்து நான் வனிதாவோட பண்ணுறேன், let us do it டுகெதர்னு சொல்லி நாங்கள் ஸ்பாட்டில் we know each other. ரொம்ப வருஷமாகவே எனக்கு சோனியாவை தெரியும்.
பட் ரொம்ப சாஃப்டான கேரக்டர். சொன்ன மாதிரி ஒரு பூவை வந்து புயலாக காமிச்சிருக்காங்க. என்னையாவது கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இது மாதிரி வரலன்னு தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன். நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பட் சோனியா is not, நானே சோனியாவா அப்படின்னு நினைச்சேன், மிரண்டு போயிட்டேன் ஷூட்டிங் ஸ்பாட்ல. ஆஹா, எனக்கு கூட அவ்வளோ தைரியம் இல்லை. அந்த கத்தியை வச்சுட்டு கழுத்துறதெல்லாம் நான் பயப்படுறேன், ஏதாவது ஆயிடுமோ, டம்மி கொடுங்கப்பா, பார்த்து பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் அவங்க பயங்கர தில்லா கான்ஃபிடென்ட்டாக பண்ணாங்க. And that gave me also, அவங்க சொன்ன மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தான் ரெண்டு ஆக்டர்ஸ்குள்ள. ஈக்குவலாக நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஒருத்தரை மிஞ்சி ஒருத்தர் பண்ணணும், அதே மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு இதுனா அவங்க என்ன ஒரு டவுட் கேட்டாங்கன்னா நான் உடனே அவங்களுக்கு she trust me. அதே மாதிரி நான் is this okay அப்படின்னா she will tell me. அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இந்த படத்தில் வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப வருஷமாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பட் இந்த படத்தில் இப்படி ஒரு கேரக்டரில் ரெண்டு பேரோட காம்பினேஷன் அமையும்னு நினைக்கல. நான் சொன்ன ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து எனக்கு சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திரும்பவும் ராதிகாவை பார்த்த மாதிரி இருந்தது. அந்த காலத்துல இருந்த ராதிகாவை திரும்பியும் அங்கே போஸ்டர்ல இந்த யங்கர் ராதிகாவை பார்த்த மாதிரி இருந்தது. அது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். Because I am a big fan and I think one of the most brilliant actors in Tamil cinema. And இந்த காம்பினேஷன் வந்து விஜயகுமாரும் சரத்குமாரும் கொடுத்த வெற்றி படங்களோட வரிசையில இந்த படம் ஒரு ரெண்டு ஹீரோயின்ஸ் அப்படின்ன மாதிரி இருந்தது அப்படின்னாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப அகெயின் பெருமையாக இருந்தது. Because எங்கள் அப்பாவோட அந்த வரலாறை வந்து if I'm able to continue, அதுவே ஒரு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த வெங்கட் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுக்கும்போது எனக்கு அதோட பெரிய வேல்யூவாக தெரியல, எனக்கு தெரியல. டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க, கெட்டப்பு. ஒரு ஆர்டிஸ்டாக என்ன நினைப்போம், பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் பண்ணலாம் அப்படின்னு. பண்ணும்போது தான் தெரிஞ்சது, my God, இவ்வளோ சைக்கோயிசம், இவ்வளோ விஷயங்கள் இருக்கா இந்த உலகத்துல. நம்ம ஒரு நியூஸ் படிக்கும்போது இது என்னது, இது நான்சென்ஸ், இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையா நடக்குது. இங்க சொன்னாங்க இந்த மாதிரி போலீஸ், தமிழ்நாடு போலீஸ்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த மாதிரி கேசஸ் இருக்கு. நினைக்கும் போதே வந்து it is very scary. But on a good note, இந்த படம் வந்து ஒரு நல்ல ரீச் கிடைக்கணும். ஏன் அப்படின்னா definitely people should know how to be careful. பாதுகாத்துக்கணும். அவங்க அவங்க வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, எல்லாமே கொஞ்சம் உஷாராக இருக்கணும். லைஃப்ங்கிறதே அவ்வளோதான். ஸோ அந்த உஷார் இருந்துச்சுனாலே we can escape a lot of problems நினைக்கிறேன். So thank you so much. நான் ஆக்சுவலி தாய்லாண்டில் இருந்தேன். ஜென்ரலாகவே இப்போல்லாம் யாராவது எனக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் எங்கே இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்களா, பேங்காக்ல இருக்கீங்களான்னு தான் கேட்குறாங்க. It's kind of become my second home for business reasons, this that எல்லாம். பட் இப்போ நான் போனது வந்து அகைன் ஒரு நல்ல விஷயம். கூடிய விரைவில் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு ஷூட்டிங்க்காக தான் போயிருந்தது. அது வந்து ஒரு லொக்கேஷன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வெங்கட் சார் ப்ரொடக்ஷன்லேருந்து எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் இருக்குது அப்படின்னு. நான் ஆல்ரெடி பிளான் பண்ணி நான் என் பொண்ணு ஜோவிகா ரெண்டு பேருமே போயிட்டோம். நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் எண்டு வரைக்கும் வர்ற பிளானே இல்லை. ஒன் வே டிக்கெட் போட்டு தான் நான் போனேன். ஸோ படம் முடிச்சுட்டு தான் வர மாதிரி பிளான், ஃபுல் ஷூட்டிங் அங்கே. ஸோ நான் வந்து எனக்கு வர முடியலன்னு சொல்கிறதுக்கு விட எனக்கு வரணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம். எந்த படம் நம்ம பண்ணாலும் நம்ம வரணும், உங்களெல்லாம் சந்திக்கணும், இதுதான் சந்தோஷம். ஸோ அந்த ஒரு விஷயம் நான் வந்தால் நல்லாவும் இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணப்போ நான் சொன்னேன், சரி நீங்கள் டிக்கெட் போடுங்க நான் வரேன் அப்படின்ட்டு. இம்மிடியட்லி ஒரு now it's very expensive the tickets, உங்களுக்கே தெரியும். ஹாலிடே டைமில் எல்லாருமே பேங்காக் போகிறாங்க, கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க டிக்கெட் போட்டு என்னை வரவழைச்சு திரும்பி அனுப்புகிறாங்க. I just came for this function, உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக. So thank you so much for coming. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த படம் பார்க்கும்போதே நல்லா இருக்கு. I wish the team all the best. Thank you.
Thank you ma'am, thank you. Rathnakumar sir அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
தந்த இந்த வாய்ப்புக்கு எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், மிகப்பெரிய நன்றி. இப்பொழுது Vanitha Vijayakumar இயக்குனர் அரவிந்தராஜ் சார் அவர்கள் வெளியிட மேடையில் உள்ள மரியாதைக்குரிய விஜயமுரளி சார், சுருக்கோ சார், மங்கை ஹரிராஜன் சார் ஆகிய மேடையில் உள்ள மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் அனைவரும் பெற்றுக்கொள்கின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.